ஓம் விக்னேஸ்வராய நமக. நம குலதெய்வதா முனியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க KUKU Bhakti மீடியா சேனல் நேயர்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் அன்பு இனிய வணக்கங்கள். அன்பர்களே, இந்த ஆடி மாதத்திலே சுமங்கலி பூஜை என்று சொல்லக்கூடிய ஸ்ரீ வரலட்சுமி விரதம் 8/8/2025 வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வருது. இந்த சுமங்கலி பூஜையை பெண்கள் வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பான விஷயம். அதுலேயும் குறிப்பாக சொல்ல போனோம்னா, அன்றைக்கு ஸ்ரீ மகாலட்சுமியை வரவழைத்து அவர்களுக்கு பூஜை செய்து அவரை நம்முடைய இல்லத்திலேயே தங்க வைக்கக்கூடிய ஒரு விசேஷம் தான் இந்த வரலட்சுமி விரதம் இருக்குது. இந்த வரலட்சுமி விரதத்தை கடைபிடிப்பவருடைய வீட்டில் என்னைக்குமே செல்வம் நிச்சயமாக நிறைய இருக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். இந்த வரலட்சுமி விரதத்தினால கல்யாணமாகாத பெண்களுக்கு, குறிப்பா சொல்லணும், கல்யாணமாகாத பெண்களுக்கு மங்கள யோகங்கள் கிடைக்கும். திருமணமான பெண்களுக்கு இந்த வரலட்சுமி விரதத்தினால புத்திர பாக்கியமும் வீட்டில் என்னைக்குமே ஐஸ்வர்யமும், அது சாதாரண இல்ல, அஷ்ட ஐஸ்வர்யமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மகாலட்சுமி வரலட்சுமி விரதத்தினால கிடைக்கக்கூடிய விஷயம். இந்த வரலட்சுமி அம்மாள் யாருன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, 8 லட்சுமி, 8 லட்சுமியின் ஒரு சேர்ந்த கலவை தான் வரலட்சுமி அம்மன். இந்த வரலட்சுமி விரதம் இருக்கிறப்ப சில வழிமுறைகள் உண்டு. அதை முறைப்படி செஞ்சோம்னா பலாபலங்கள் நமக்கு நிறைய கிடைக்கும். குறிப்பா பார்த்தீங்கன்னா, சிலர் வருடந்தோறும் இந்த வரலட்சுமி விரதத்தை கடைபிடித்துக்கிட்டு வருவாங்க. அதை பார்க்கிற மற்றவங்களுக்கெல்லாம் நம்மளும் இதே மாதிரி செய்யலாமே அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் வரும். அப்ப புதுசா ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சிலவங்க நினைப்பாங்க. இந்த விரதத்தை எப்படி நம்ம கடைபிடிப்பது அப்படிங்கிறத முதல் முக்கியமான விஷயம். இந்த வரலட்சுமி விரதமானது 3 நாட்கள் கொண்டாடணும். குறைஞ்சபட்சம் 3 நாள் கொண்டாடணும். அதுல முதல் நாள் அந்த அம்மா வரலட்சுமி அம்மாவை ஆவாகனம் பண்ணி நம்ம வீட்டுக்குள்ள வரவழைக்கிறது. ரெண்டாவது நாள் அந்த வரலட்சுமி விரதத்தை அன்னைக்கு அவங்களுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யறது, நைவேத்தியம் பண்றது, இது எல்லாமே செய்யணும். மூன்றாவது நாள் அவர்களை வழி அனுப்பி வைக்கிறது.
இந்த வழி அனுப்பி வைக்கிறதுல வந்து முக்கியமான விஷயம் தான். அந்த வழி அனுப்பி வைக்கிறதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, மற்ற தெய்வங்களை ஆவாகனம் பண்ணிட்டு வழி அனுப்பிச்சு வச்சிடலாம், விசர்ஜனம் பண்ணிடலாம், அது விஷயம். ஆனா மகாலட்சுமியை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டை விட்டு வெளியே அனுப்ப முடியாது. அப்ப என்னைக்குமே அவங்க நம்ம வீட்டுல தங்கி நிக்கிற மாதிரி அதற்கான ஒரு சிறப்பான வழிபாடு செஞ்சீங்கன்னா நம்ம முதல் சொன்ன மாதிரி அஷ்டலட்சுமியோட அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இப்போ முதல்ல இந்த ஆண்டு 2025ஆம் ஆண்டுல 8/8/2025 வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வரலட்சுமி விரதம் வருகிறது. அப்ப முதல் நாள் ஆகிய 7/8/2025 வியாழக்கிழமை அன்னைக்கு அம்மாவை நம்ம அழைக்கணும். இப்ப அந்த தெய்வத்தை நம்ம வரவழைக்கிறதுக்கு சிறப்பான விதிகள் உண்டு. அப்படின்னு சொல்லிக்கிட்டீங்கன்னா, வருடந்தோறும் அந்த பூஜையை பண்ணிக்கிட்டே இருக்கிறவங்க கலசத்துல தேங்காயில அந்த அம்பாளுடைய முகத்தை வச்சு வழிபாடு பண்ணுவாங்க. இந்த புதுசா செய்யறவங்க பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த வழிமுறைகள் சரியா தெரியலன்னா மகாலட்சுமி வரலட்சுமியோட போட்டா இருக்கும். அந்த போட்டாவை வச்சு சாமி போட்டீங்கன்னா அதுவே அதனுடைய பலன்கள் நிச்சயமா நிறைய கிடைக்கும். இப்ப முதல் நாள் எப்படி வரவழைக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, முதல்ல வந்து இல்லத்தை சுத்தம் செய்து நல்ல கழுவியெல்லாம் விட்டு வியாழக்கிழமை அன்னைக்கு எல்லாம் செஞ்சுட்டு அழைக்கிற நேரம் தான் மிக முக்கியமான விஷயம். இப்போ அழைக்கிற நேரத்தை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா காலையில வந்து வியாழக்கிழமை அன்னைக்கு 6-7:30 வந்து யமகண்டம் வந்துடும். அது முடிச்சதுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா காலகட்டங்கள் மத்தியமாக இருக்கும். 9 மணிலேருந்து 12 மணி வரை நேரம் நல்லா அருமையான நேரம். 9 மணிலேருந்து 12 மணி வரை நேரம் நல்ல நேரம். இந்த காலகட்டங்கள்ல வீட்டில் கலசம் வச்சு முதல் பூஜை பண்றவங்களா இருந்தாங்கன்னா முதல் கலசத்தை ரெடி பண்ணி வச்சு இலை மேல் கலசம், அதற்கு பக்கத்துல பூஜா ஜாமான்கள் எல்லாமே வச்சுங்க. எல்லாம் என்னென்ன விவரம் உங்களுக்கு தெரியும், எல்லாம் வச்சுங்க. வச்சுட்டு அம்மாவை அழைக்கணும். அப்படி அழைக்கும் போது பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம், முதல் வந்து விநாயகரத்தை முதல் அழைக்கணும். குலசாமியை ரொம்ப முக்கியமாக கூப்பிடணும். என்ன, நம்மளுடைய பாரம்பரியத்தை கட்டி காக்கக்கூடிய ஒரே தெய்வம் குலதெய்வம். அப்ப குலதெய்வத்தையும் அதற்கப்புறம் எந்த பூஜை செஞ்சாலும் விநாயகர் பெருமான வழிபாட்டு செய்யணும். அந்த ரெண்டு பேரையும் அழைச்சிட்டு அதுக்கப்புறம் தாயாரை வந்து அழைக்கணும். அப்படி செய்யறப்ப முதல் கலசம், அந்த கலசத்துல வைக்கக்கூடிய தேங்காய் நல்ல சந்தனம் தடவி அதன் மேல அம்பாளுடைய முகத்தை வந்து பிரதிஷ்டை செய்யணும். அப்புறம் எப்பயும் போல மல்லிகைப்பூ, முடிஞ்சால் மாலை, உதிரி புஷ்பங்கள் இதெல்லாம் ரெடியாக வச்சுக்கோங்க.
அருகாமையில் ஒரு திருவிளக்கு கண்டிப்பா வேணும். பஞ்சமுக விளக்கு அவசியம் வேணும். இப்போ அவங்கள வந்து ஆவாகனம் பண்றப்ப முதல் வந்து என்ன செய்யணும் கேட்டீங்கன்னா, ஓம் விக்னேஸ்வராய நமகன்னு சொல்லி முதல் விநாயகருக்கு கூப்பிட்டுருங்க. அடுத்தது அவரவருடைய பாரம்பரியத்தின் குலதெய்வ குலசாமி இருப்பாங்க இல்லையா, அந்த குலசாமியை வந்து ஆவாகனம் பண்ணுங்க. ஓம் மம குலதேவதா அந்த சாமி பேரை சொல்லி அவங்கள வந்து ஆவாகனம் பண்ணுங்க. அதற்கு அடுத்ததா வந்து அந்த கலசம் வச்சிருப்போம். கலசத்துல வந்து தீர்த்தம் விட்டுருப்போம். அந்த தீர்த்தமானது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அருகில் உள்ள ஏதாவது ஒரு புண்ணிய ஸ்தலங்களிலிருந்து கொண்டு வந்த தீர்த்தமாக இருந்தால் ரொம்ப விசேஷம். ஏன்னா கங்கை, யமுனை, நர்மதா, சிந்து, காவேரி அப்படிங்கிற தீர்த்தங்கள் தான் அதில் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அந்த தீர்த்தங்களாக மாற வேணும், நதிகளாக மாற வேணும்னு சொல்லி நம்ம வச்சக்கூடிய அந்த தண்ணியானது அந்த தீர்த்தமாக மாறும். அதனால அவங்கள போது ஆவாகனம் பண்ணணும். அதான் வந்து நம்ம இதுல மந்திரத்துல சொல்ல பார்த்து கங்கை யமுனை சேவா அப்படின்னு சொல்லி மந்திரங்கள் வந்து நம்ம சொல்லுவோம். அது மந்திரங்கள்லாம் உங்களால சொல்றதுக்கான வாய்ப்புகள் வந்து பெரும்பாலும் குறைவு. அதனால அந்த தெய்வங்களை ஆவாகனம் பண்றப்ப வந்து ஓம் வருணாய நமகன்னு மட்டும் சொல்லிங்க. எப்ப வந்து அந்த வர்ணனை கூப்பிட்டா, வர்ணன் என்றாலே நீர், அப்ப வர்ணனை வந்து ஆவாகனம் பண்ணிங்க. அதுக்கடுத்து இந்த கலசத்துல இருக்கக்கூடிய மகாலட்சுமி, உங்களுக்கு பேர் தெரிஞ்சதுனால் 8 லட்சுமி பேரையும் அழகா சொல்லுங்க. இப்ப நம்ம பூஜைகளை ஆரம்பிக்க போறோம். இந்த பூஜையை ஆரம்பிக்கிறப்ப வந்து முதல் நாள் நம்ம சொன்ன வியாழக்கிழமை அன்னைக்கு முதல் பூஜை பண்றோம். அப்ப பூஜை பண்றப்ப ஏதாவது வந்து ஒரு நெய்வேத்தியங்கள் வச்சுக்கோங்க. நெய்வேத்தியங்கள் வச்சுட்டு முதல்ல நம்ம பூஜை பண்ண வேண்டியது விநாயகருக்கு. விநாயகருடைய சோடச மந்திரங்கள்னு சொல்லக்கூடிய மந்திரங்கள் என்ன சொல்லணும். அவ்வளவு மந்திரமும் நமக்கு தெரியாட்டினாலும் விநாயக பெருமானை மட்டும் ஒரு 11 தடவை ஓம் விக்னேஸ்வராய நமகன்னு சொல்லி ஒரு 11 தடவை அவருக்கு வந்து இது பண்ணுங்க. அடுத்து வந்து எப்பயுமே பஞ்சபாத்திரம் வச்சிருப்போம். பஞ்சபாத்திரத்தில் தீர்த்தம் இருக்கும். அந்த தீர்த்தத்துல இருந்து ஒரு 5 தடவை அவருக்கு வந்து அபிஷேகம் பண்ணுங்க. ஏன்னா ஒவ்வொரு தடவை வரப்போ வாங்க, உட்காருங்க, சாப்பிடுங்க, குளிக்கணும்னு சொல்லும்போது அந்த மாதிரி 5 தடவை அவருக்கு அந்த தீர்த்தம் விடணும். அதுக்கு அடுத்து என்ன செய்யணும்னா அவருக்கு அலங்காரம் பண்ணணும். ஏன்னா முதல் வந்து குளிக்க வச்சுட்டோம், இப்போ அலங்காரம் பண்ணணும். அதனால அந்த மோதிர விரலால சந்தனம் குங்குமம் அவருக்கு தொட்டு வைங்க. அதற்கப்புறம் அவருக்கு புஷ்பம் போடுங்க. இது வந்து நிறைய மந்திரங்கள் சொல்ல வேண்டியிருக்கும். அது நிறைய பேர் இது பண்றப்ப வந்து மந்திரங்கள் சொல்ல முடியாம திணறாங்கன்னா அதனுடைய பலன்களும் வந்து உங்களுக்கு கிடைக்காது. அதனால மனதார செய்யக்கூடிய இந்த பூஜையை நம்ம முதல் சொன்ன மாதிரி விநாயகரை வந்து நம்ம சும்மா கூப்பிடுங்க. கூப்பிட்டு விக்னேஸ்வராய நமகன்னே ஒரு 11 தடவை சொல்லுங்க. அதற்கு அப்புறமா பிள்ளையார் பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அடுத்து வந்து தீபத்துக்கு பண்ணுங்க. ஏன்னா தீப ஜோதி என்னைக்குமே வீட்டுல வந்து இருள் நீக்கி ஒளி என்னைக்குமே கிடைக்கணுங்கிறதுக்காக அந்த விளக்குக்கு நீங்க இந்த விளக்குனாலே மகாலட்சுமி தான், அந்த தெய்வத்தை நீங்க ஆவாகனம் பண்ணுங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த விளக்கு வந்து மும்மூர்த்திகளின் அம்சம்.
அடிபாகம், தண்டுவடம், மேல் பாகம். மேல வந்து அக்னி சுரூபம், அங்கே பராசக்தியும் சிவபெருமானும் இருக்காங்க. நடுபாகத்துல திருமாலும் மகாலட்சுமி இருக்காங்க. அடிபாகத்துல சரஸ்வதியும் பிரம்மதேவரும் இருக்காங்க. அதனாலதான் அவங்கள போது அவங்க மும்மூர்த்திகளையும் ஆவாகனம் பண்ணுங்க, முப்பெரும் தேவிகளையும் ஆவாகனம் பண்ணிக்கங்க. அடுத்த கலசத்துல நான் சொல்ல மாதிரி கலசத்துல இருக்கக்கூடிய தண்ணிக்கு பேர் வருணன்னு பேரு. அதனால முடிஞ்சால் அந்த வருணனுக்குரிய மந்திரம்னு நிறைய இருக்கு, அதை விட்டுட்டு ஓம் வருணாய நமக அப்படின்னு சொல்லி இந்த புஷ்பத்தை வந்து போடுங்க. இதுதான் வந்து முதல் வந்து ஆவாகன பூஜைன்னு சொல்லி பேர். ஆவாகனம்னா எல்லா சாமியும் நம்ம வரவழைக்கிறதுன்னு சொல்லி பேர். அப்ப எல்லா தெய்வங்களும் வந்துட்டாங்க அப்படிங்கிறப்ப இப்ப அன்னை மகாலட்சுமியை வர வச்சுட்டோம். இப்ப அவங்களுக்கு வந்து அர்ச்சனை பண்ணோம். முடிஞ்சிச்சுன்னா உங்களுக்கு 108 நாமாவளிகள் இருக்கு. அந்த நாமாவளிகளை சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. அப்படி இல்லை அப்படின்னா அந்த அஷ்டலட்சுமியுடைய பேரையே திரும்ப திரும்ப வந்து ஒரு 11 தடவை நீங்க சொல்லுங்க. சொல்லி ஆவாகனம் பண்ணிங்க. ஆவாகனம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அவங்களுக்கு பூஜைகள் பூரா பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் எப்பயும் போல அந்த கலசத்துக்கு சந்தனம் போட்டு குங்குமம் போட்டு எல்லாம் வச்சு ஆவாகனம் பண்ணிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தூப தீப ஆராதனைகள் காட்டுங்க. அதற்கு அடுத்தபடியா அவங்களுக்காக நெய்வேத்தியங்கள் வச்சிருப்பீங்க. இந்த நெய்வேத்தியத்தை ஏத்துக்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. அந்த நெய்வேத்தியத்தை அவங்க ஏற்றுக்குறாங்க. அந்த ஏற்றுக்கிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா அவங்களுக்கு வந்து சாந்தி மந்திரம் சொல்லி அந்த இடத்துல அப்படியே நம்ம வீட்டுல தங்க வைங்க. மறுநாள் வந்து பார்த்தீங்கன்னா வரலட்சுமி விரதம் அன்னைக்கு தான் 8/8/2025. இந்த வருஷம் என்ன விசேஷம் சொல்லி கேட்டீங்கன்னா பௌர்ணமி திதியும் சேர்ந்து வருகிறது. ஆமா, ரொம்ப விசேஷமான அமைப்பு. ஏன்னா அம்மா வரலட்சுமி அம்மா பிறந்தா சொல்றது வந்து துவாதசி திதியில. இப்ப வரக்கூடிய இந்த வருஷம் வரக்கூடியது வந்து பௌர்ணமி சேர்ந்து வர்றதுனால இந்த பௌர்ணமியில சத்யநாராயண பூஜையும் சேர்த்து செய்யலாம். அப்ப ரெண்டும் செய்யறப்ப பாத்தீங்கன்னா நமக்கு வந்து மிகப்பெரிய பலன் இந்த ஆண்டு நமக்கு கிடைக்க போகுது. அதனால அந்த வரலட்சுமி விரதத்தோட சத்யநாராயண பூஜையும் சேர்த்து நம்ம முதல் சொன்ன மாதிரி நேற்று என்ன பூஜைகள் பண்ணீங்களோ அதே பூஜையை இப்போ நீங்க செய்யறப்ப பாத்தீங்கன்னா இந்த நைவேத்தியங்கள் மட்டும் கூடுமான வர 5 நைவேத்தியங்கள் வச்சுக்கோங்க. அது ரொம்ப விசேஷம். அதே போல நேற்று முதல் நாள் சொன்ன மாதிரி இந்த இன்னைக்கும் வந்து ஆவாகனம் பண்ணுங்க, முதல் விநாயகரை வழிபாடு பண்ணுங்க, அடுத்து வந்து கலச பூஜைகள் பண்ணுங்க, திருவிளக்குக்கு பூஜை பண்ணுங்க, வரலட்சுமிக்கு பூஜை பண்ணுங்க. இதெல்லாம் செஞ்சுட்டு அன்று வந்து பார்த்தீங்கன்னா விசேஷமா நீங்க செஞ்சு வச்சிருக்கக்கூடிய அந்த பட்சணங்கள் எல்லாம் வந்து அவளுக்கு வந்து கொடுங்க. ஏன்னா அதுக்கு அடுத்த நாள் தான் மிக முக்கியமான நாள் சனிக்கிழமை. அந்த சனிக்கிழமையில பார்த்தீங்கன்னா இப்ப வீட்டுக்கு வந்த தெய்வங்களையும் எல்லாத்தையும் வந்து அவங்கள வந்து அவங்க இடத்துக்கு அனுப்பிச்சிக்கணும். அது பேர் விசேஷம்னு சொல்லி சொல்லுவோம். நீங்க உங்க இடத்துக்கு போங்க அப்படின்னு சொல்லுது. ஆனா நான் முதல் சொன்னேன் மகாலட்சுமியை மட்டும் தங்க வைக்கணும் அப்படின்னு சொன்னேன். அப்ப அந்த தெய்வங்களை நீங்க ஆவாகனம் பண்ண தெய்வங்களை எல்லாமே வந்து அவங்களை இந்த கங்கை இது விநாயகர் இவங்களை எல்லாம் பார்த்தீங்கன்னா விநாயகரை வடக்கு நோக்கி நகர்த்தி வைங்க. ஏன்னா விநாயகருங்கிறது வந்து சந்தனத்தை பிடிச்சி வச்சிருப்பீங்க, உங்களுக்கு அந்த அந்த பிள்ளையாரை வடக்கு நோக்கி நேர்த்தி வைங்க. அடுத்து இந்த தீர்த்தம் இருக்குதுங்களா, இந்த தீர்த்தத்தை பூரா உங்க இல்லங்கள் பூரா தெளிச்சு விடுங்க. எல்லா இடங்களுக்கும் தெளிச்சு விடுங்க. அதற்கு ஏன்னா அப்படி தெளிச்சு விட்டீங்கன்னா அந்த மகா 8 லட்சுமிகள் வந்து அங்கேயே உங்களுக்கு தங்கிடுவாங்கன்னு சொல்லி விதி உண்டு. அதுக்கப்புறம் அந்த திருவிளக்கை கொண்டு போய் அவருடைய பூஜை ரூம்ல வச்சு சாமி கும்பிடுங்க. இப்படி செஞ்சீங்கன்னா வரலட்சுமியோட அந்த முழு அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். அதனுடைய பலன்களும் உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கும். விசேஷமா வரலட்சுமி விரதத்தை கொண்டாடுங்க. இந்த ஆண்டு ரொம்ப விசேஷம் வந்து பௌர்ணமி சேர்ந்து வர்றதுதான். அதனால இந்த வரலட்சுமி விரதத்தை சிறப்பாக கொண்டாடுங்க. எல்லாம் உள்ள அந்த வரலட்சுமி அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். KUKU Bhakti மீடியா சார்பாக ஜோதிடர் எம் முத்துசாமியுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.